1 லட்ச ரூபாய் இருந்தால் உங்கள் பேரில் இடத்த வாங்கிக்கோங்க. 5 லட்ச ரூபாய் இருந்தால் உங்கள் பேரில் வீடே நீங்கள் கிரயம் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்காக தான் ஒரு சைட் ரெடி ஆகுது லான்ச்சிங்காக. அப்போவே காமிக்கிறேன். என் பின்னாடி ஃபுல்லாக தண்ணி இருக்கு. தொடர்ந்து ஒரு வாரமாக மழை பெஞ்சிருக்குங்க. இடம் வாங்குறதெல்லாம் முக்கியம் இல்லை. நான் அண்ணா நகரில் வாங்குறேன்னா இல்லை அம்பத்தூரில் வாங்குறானு மழை பெஞ்சா அங்கே தண்ணி நிற்குமா அப்படின்றதான் எல்லாருடைய பெரிய கேள்வி. இந்த ஒரு வாரம் மழையிலையுமே இங்கே பாருங்க தண்ணி எப்படி இருக்குன்னு. இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அடுத்த 30-40 வருஷம் நம்ம இங்கே வாழ போகிற இடம் தண்ணி தேங்குமான்ற கேள்விக்கு லைவான ஒரு ப்ரூஃப் நான் உங்களுக்கு காமிச்சிட்டேங்க. OMRன்னு சொன்னால் உங்களுக்கு யாருக்குமே டீட்டெயில் ரொம்ப பெருசாக சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் இல்லைங்க, தமிழ்நாட்டில் இல்லைங்க, இந்தியாவில் இல்லைங்க, உலக அளவில் ஐடி ஹப்புக்கு இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸான இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் OMR number 1 place. அங்கே தையூரில் தாங்க இந்த சைட் இருக்குது. அந்த ஆஃபர் என்னன்றது நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த ஏரியாவில் இப்படி ஒரு ப்ரைஸாக நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த மாதிரி இப்போ நான் நிற்கிற சைட்டுக்கு அப்படியே காம்பவுண்டுக்கு பின்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பங்களா டைப் வீடுங்கிறாங்க. சிறுசேரி சிப்காட்டே இருக்குங்க உங்களுக்கு. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா TCS company இருக்குது, கோக்னிசன்ட் இருக்குது, ஹெக்ஸாவேர் இருக்குது. இப்படி சொல்லிக்கிட்டே போனால் டாப் MNC companies எல்லாமே இங்கே தாங்க இருக்குது. ஜெகநாத் வித்யாசிரம் ஸ்கூல் இருக்குங்க, வேலம்மாள் இங்கே தான் இருக்குது, பில்லாபாங் இங்கே தான் இருக்குது, செட்டிநாடு ஸ்கூல் இங்கே தான் இருக்குது, சிவநாடார் யூனிவர்சிட்டியே இங்கே தான் இருக்குது, VIT ரொம்ப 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 நியர்பைல இருக்குது, செட்டிநாடு காலேஜ் அண்ட் யூனிவர்சிட்டிஸ். இவ்வளோ ஏங்க இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறோம், நம்ம காம்பவுண்டு தாண்டி இங்கே ஒரு பில்டிங் தெரியுது பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா SMK pharma college. Siruseri வரைக்குமே வந்து மெட்ரோ கனெக்ஷனுக்கான வந்து அப்ரூவலும் ஆகி அதுக்கான வேலையுமே நடந்துகிட்டு இருக்குங்க. ஸோ எல்லா விதமான பஸ் அண்ட் ட்ரெயின் கனெக்டிவிட்டிக்கும் பஞ்சமே இல்லை, எல்லாமே சூப்பராக இருக்கு. பக்கத்துல மரீனா மால் இருக்கு, இந்த பக்கம் போனால் கோவளம் பீச் இருக்கு. ஏன் இங்கிருந்து மகாபலிபுரமே வெறும் 20 கிலோமீட்டர் தாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு ஹாட் டாபிக்காக பேச போறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வண்டர்லாங்க. வேர்ல்டு கிளாஸ்ல அம்யூசிங் பார்க் இங்கே தான் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. அப் டு 90% வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். ஏன்னா இது DTCP and RERA அப்ரூவ்டுன்றதுனால. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த என்விரான்மெண்ட் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆமாம் மக்களே, ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைட்டு பக்காவாக தார் ரோட்லாம் போட்டு ஸ்ட்ரீட் லைட்லாம் போட்டு எல்லா வேலையும் முடிஞ்சு இருந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஃபார் the first time வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லான்ச்சுக்கு தயாராகக்கூடிய ஒரு சைட்டை நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த சைட்டை நமக்கு தரவங்க யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எவரெஸ்ட் ப்ராப்பர்ட்டிஸுங்க. அவங்களுடைய கேப்ஷனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை ரொம்ப ஸ்மார்ட்டாக பண்ணுவாங்க. சரி, ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லிட்டு இப்படி சுற்றி எல்லாம் தண்ணியாக இருக்கிற மாதிரி காமிக்கிறேன் நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஆக்சுவலி நம்ம இன்னைக்கு ஷூட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா தீபாவளியோட அடை மலையில வந்து நம்ம ஷூட் பண்றோங்க. ஸோ ஒரு சைட்டு பக்காவா பளபளன்னு இருக்கிறப்போ வந்து பாக்குறது ரொம்ப முக்கியம் இல்லைங்க. நம்ம வாழ்நாளில் ஒரு நாள் நம்ம கனவு பல வருஷ சேமிப்பை எடுத்துட்டு வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறோம்னா எவ்வளவு யோசிக்கணும். ஸோ உங்களுக்காக தான் ஒரு சைட் ரெடி ஆகுது லான்ச்சிங்காக. அப்பவே காமிக்கிறேன். இப்போ நீங்க வந்து பாக்குறீங்க பாத்தீங்களா, என் பின்னாடி ஃபுல்லா தண்ணி இருக்கு. தொடர்ந்து ஒரு வாரமா மழை பெஞ்சிருக்குங்க. தீபாவளி அடை மழை விடவே இல்லை. அந்த மழையில இன்னைக்கு ஏர்லி மார்னிங் ஒரு 8 மணிக்கெல்லாம் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்காக தான். ஏன்னா ரியாலிட்டியை காமிச்சிடணும். நம்ம சென்னையில இடம் வாங்குறதெல்லாம் முக்கியம் இல்லை. நான் அண்ணா நகர்ல வாங்குறேன்னா இல்ல அம்பத்தூர்ல வாங்குறானு மழை பெஞ்சா அங்க தண்ணி நிக்குமா அப்படின்றத எல்லாருடைய பெரிய கேள்வி. இந்த ஒரு வாரம் மழையிலையுமே இங்க பாருங்க தண்ணி எப்படி இருக்குன்னு. இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அடுத்த 30-40 வருஷம் நம்ம இங்க வாழ போற இடம் தண்ணி தேங்குமான்ற கேள்விக்கு லைவான ஒரு ப்ரூஃப் நான் உங்களுக்கு காமிச்சிட்டேங்க. ஸோ இப்போ இந்த சைட் எங்க இருக்குன்ற லொகேஷன் நான் சொல்லிடுறேங்க. OMRல தையூர்ல தாங்க நம்மளோட இந்த சைட் இருக்குங்க. OMRனு சொன்னா உங்களுக்கு யாருக்குமே டீட்டெயில் ரொம்ப பெருசா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் இல்லைங்க, தமிழ்நாட்டில் இல்லைங்க, இந்தியாவில் இல்லைங்க, உலக அளவில் ஐடி ஹப்புக்கு இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸான இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் OMR number 1 place. அங்கே தையூர்ல தாங்க இந்த சைட் இருக்குது. இப்போ எக்ஸாக்ட் லொகேஷன் உங்களுக்கு சொல்லிடுறேன். கேளம்பாக்கத்துலேருந்து 6.5 கிலோமீட்டரும், இந்த பக்கம் திருப்போரூர்லேருந்து 7 கிலோமீட்டருங்க. கரெக்டாக கேளம்பாக்கம் டு திருப்போரூர் போகிற ரோட்ல எக்ஸாக்டாக கோமான் நகர் அப்படின்றது சென்டர்ல இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ். அந்த கோமான் நகர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சைட் இருக்குங்க. மெயின் ரோடு நீங்க வந்து கேளம்பாக்கம் டு திருப்போரூர் போகிற மெயின் ரோட்ல இருந்து கோமான் நகர்ல ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டர் உள்ள வந்தீங்கன்னா ஆன் ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு சைட் தான் நம்மளுடைய சைட்டுங்க. ஸோ இந்த சைட்டோட சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 40 அடியில் உங்களுக்கு ரொம்ப அகலமான ரோடும், பிளஸ் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து ஸ்ட்ரீட்டுக்குள்ள போற கட் ரோடு. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா 30 அடியில் நல்லா சூப்பராக கொடுக்குறாங்க. இது எல்லாமே இன்னைக்கு நம்ம பார்க்கறது கரெக்டாக வந்து ப்ரீ லான்ச்சிங்ல நம்ம இருக்கோங்க. ப்ரீ லான்ச்சுக்காக சூப்பரான ஒரு ஆஃபரும் கொடுக்குறாங்க. அந்த ஆஃபர் என்னன்றதை நான் உங்களுக்கு ரிவீல் பண்றேன். கண்டிப்பா இந்த ஏரியாவில் இப்படி ஒரு பிரைஸா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த மாதிரி இது நாளைக்கு கரெக்டாக 1 மந்த்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்காவான பிளாக் டாப் ரோடு போட்டு சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அப்போ நான் சொல்ல போற ரேட்டே வேற, அதெல்லாம் நீங்க வந்து யோசிச்சு பார்க்க முடியாத ரேட்டா இருக்கும். இன்னைக்கு இந்த ப்ரீ லான்ச் ஆஃபர் தான் நம்ம சேனலுக்காக கொடுத்துருக்காங்க. அதுக்காக தான் நேராக ஓடி ஓடி வந்தாச்சு, நம்ம மக்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டா இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ மக்களை இப்போ நான் நிற்கிற சைட்டுக்கு அப்படியே காம்பவுண்டுக்கு பின்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பங்களா டைப் வீடுங்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம இருக்கிற இடம் வந்து அந்த மாதிரிங்க. தையூர் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ஹப்புக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிறனால இங்கே இருக்கக்கூடிய மேக்ஸிமம் VVIP peoples எல்லாருமே இங்கே தான் வந்து சூஸ் பண்ணி வீடுகள்லாம் கட்டியிருக்கிறாங்க. ஸோ ஊருக்கு மத்தியில் அப்படின்னு சொல்லுவோம், அந்த வார்த்தை இங்கே ப்ரூஃபுங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில்ற மாதிரி நம்ம உள்ள வரப்பே கோமான் நகர் உள்ள வரப்பே கம்ப்ளீட்டாக வந்து எல்லாமே ஊருங்க கடந்து தான் அப்படியே வருவோம். 1.5 கிலோமீட்டர்ஸ் தான் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டர் நம்ம சைட் இருக்கு. நம்ம சைட்டோட காம்பவுண்டை ஒட்டிய வீடுங்க இருக்கு பாருங்க. சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் எல்லாருமே VVIP area அப்படின்றனால பாதுகாப்புக்கு பஞ்சமே இல்லைங்க. 24/7 எப்பயுமே உங்களுக்கு வந்து நல்ல பாதுகாப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சைட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டிங்க. காம்பவுண்ட் போட்டு பெரிய ஆர்ச் ஒன்று வருதுங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ லான்ச் அப்படின்னால ஒர்க் கம்ப்ளீட்டாக போய்கிட்டு இருக்கு இப்போ நமக்கு முன்னாடி. ஸோ செக்யூரிட்டிக்கு இங்கே நம்ம சைட்டுக்கு உள்ளேயும் பிரச்சனை இல்லை, வெளியவுமே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் செக்யூரிட்டியான ஒரு ஏரியால தான் நம்ம இருக்கோங்க. ஸோ ரோடை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். மெயின் ரோடு 40 அடியிலையும் உள்ள இருக்கிற ஒவ்வொரு கட்ரோடே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 கார் ஆப்போசிட் ஆப்போசிட்ல போனா கூட கஷ்டம் இல்லாமல் போய் வரணும் அப்படின்னு சொல்லி ஃபியூச்சருக்காக யோசிச்சுட்டு 30 அடி ரோடு நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு, கண் கூட பார்க்குறோம் நாம. ஸோ இந்த ப்ரீ லான்ச்சில் வாங்கினா கூட நீங்கள் உடனே வீடு கட்டி குடியேறதுக்கு தேவையான அடிப்படை வசதி என்ன வேணுங்க? முதல்ல இபி வேணும். இபி இருந்தால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக போர் போட்டுக்கலாம். இபியும் போரும் ரெண்டுமே இருக்குது அப்படின்னால நீங்கள் தானாக வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிடலாம். ரோடு வண்டி வந்து போகிறதுக்கு தேவையான ரோடு வேணும். இந்த மூணுமே இமீடியட்டாக இருக்கிறதுனால நீங்கள் ப்ரீ லான்ச்லேயே வாங்கினா கூட இப்போவே வீடு கட்டி இங்கே குடியேறலாங்க. வெறும் 93 பிளாட்ஸ் தான் கொடுக்குறாங்க.
ஏன்னா மிச்சம் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே ஒன்று இல்லைங்க, ரெண்டு பார்க்குக்கு நல்லா ஸ்பேசியஸாக சூப்பரான ஏரியா ஒதுக்கிட்டாங்க. ஒரு பார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தைகளும் ஏஜ்டு பீப்புள்ஸும், அதாவது சீனியர் சிட்டிசன்ஸும் வந்து நல்லா அவங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஏற்றாப்புல உள்ளே வந்து வாக்கிங் ஏரியாலாம் கொடுத்து குழந்தைங்க விளையாடுறதுக்கு தேவையான அவங்களுக்கு அம்யூனிட்டிஸ்லாம் கொடுத்து பக்காவாக ரெடி ஆகிட்டு இருக்குங்க. ஸோ ஒரு தாத்தா பாட்டி அவங்க பேரன் பிள்ளைங்களுக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு தேவையான சூப்பராக ஒரு தனி பார்க் கொடுத்துட்டாங்க. அனதர் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இண்டோர் கேம்ஸுக்கு தேவையான ஒரு ஷட்டில் கார்க். ஏன்னா இது ஒரு கம்யூனிட்டியாக உருவாக போகுது இல்லைங்களா? ஒரு 93 குடும்பம் இங்கே வரப்போகிறதுனால அவங்களுக்கு தேவையான ஷட்டில் கார்க் விளையாடுறதுனாலும் சரி, இல்லை வந்து ஒரு பேட்மிண்டனுக்குனாலும் சரி, இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டீஸ்க்கு, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்க்குன்னு ஒரு தனியாக ஒரு பார்க் ஒன்று. ஸோ டோட்டலி ரெண்டு பார்க் கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் 546 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து உங்கள் வசதிக்கு நீங்கள் எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம். ஒரு கிரவுண்ட் வேணுமா வாங்கிக்கலாம். ரெண்டு கிரவுண்டு நீங்கள் வந்து மெர்ச் பண்ணி ஒரு மூணு பிளாட்டை ஒன்றா வாங்குறேன், தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது தவிர்த்து வேற என்ன அம்யூனிட்டிஸ் இருக்குன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஈவினிங் 6 மணி ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பளிச்சுன்னு லைட் எரியக்கு தேவையான ஆட்டோமேட்டிக்காக சோலார் மூலமாக இயங்கக்கூடிய ஸ்ட்ரீட் லைட் ஃபுல்லாகவே கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் 93 பிளாட்ஸுக்குமே இண்டிவிஜுவலாக வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மழை பேஞ்சிச்சு அப்படின்னா தண்ணியை நம்ம மிச்சப்படுத்தணுன்றதுக்காக ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அபரிமிதமான மழை இப்போ பெய்யுற மாதிரி பேஞ்சா கூட தண்ணி ஒரு சொட்டு தேங்கி நிற்காம இருக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோம் வாட்டர் ட்ரெயினும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ தண்ணி தேங்கி நிற்குமான்ற கேள்வி உங்களுக்கு வந்து வேண்டவே வேண்டாம். நான் லைவாகவே இன்னைக்கு வந்து உங்களுக்கு ப்ரூஃப் காமிச்சிட்டேன். வேற என்ன வேணும் மக்களே? ப்ரீ லான்ச் ஆஃபருக்காக சைட் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. டெஃபினட்டாக இந்த ஏரியாவில் நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பெரிய லெவலில் யூஸ்ஃபுல்லாக இருக்க போது. இப்போ OMR பற்றி நான் பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. இருந்தாலும் நம்ம சைட் பக்கத்தில் என்னென்ன மாதிரி டெவலப்மெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஐடி ஹப்புக்கு பேர் போனதே வந்து பார்த்தீங்கன்னா OMR தாங்க. நம்ம சைட்லேருந்து ரொம்ப நியர்பைல வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்சேரி சிப்காட்டே இருக்குங்க உங்களுக்கு. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா TCS company இருக்குது, கோக்னிசன்ட் இருக்குது, ஹெக்ஸாவேர் இருக்குது. இப்படி சொல்லிக்கிட்டே போனால் டாப் MNC companies எல்லாமே இங்கே தாங்க இருக்குங்க. வேலை வாய்ப்புக்கு பஞ்சமே நம்ம கொட்டி போய் கிடக்குங்க. ஏகப்பட்ட வேலை வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே ஒரு இடம் வாங்கி வீடு கட்டிட்டோம்னா நம்ம பசங்களுக்கு ஒரு ஸ்கூல் காலேஜ் எல்லாம் யோசிப்போம் இல்லையா? ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஜெகநாத் வித்யாசிரம் ஸ்கூல் இருக்குங்க, CBSE school. அது மட்டும் இல்லாமல் வேலம்மாள் இங்கே தான் இருக்குது, பில்லாபாங் இங்கே தான் இருக்குது, செட்டிநாடு ஸ்கூல் இருக்கு தான் இருக்குது. இந்த மாதிரி நான் சொன்ன எல்லாமே டாப் ரேட்டட் ஸ்கூல்ஸ். இது இல்லாமல் நீங்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா லிஸ்ட் பெருசாக போய்கிட்டே இருக்கும். அவ்வளோ ஸ்கூல்ஸ் இங்கே சுற்றி சுற்றி கொட்டி போய் கிடக்கு. காலேஜஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா SSN engineering college எல்லாரோட ட்ரீம்ங்க. நம்ம சைட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அது இன்ஜினியரிங் காலேஜ் மட்டும் இல்லைங்க, SSN Shiv Nadar யூனிவர்சிட்டியே இங்கே தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா VIT ரொம்ப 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 நியர்பைல இருக்குது. Chettinad college and university, so அதுவும் ஒரு யூனிவர்சிட்டி. ஸோ இந்த மாதிரி ரெண்டு யூனிவர்சிட்டி நம்ம சைட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க. இவ்வளோ ஏங்க இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறோம், நம்ம காம்பவுண்டு தாண்டி இங்கே ஒரு பில்டிங் தெரியுது பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா SMK pharma college. ஒரு மெடிக்கல் சம்பந்தமாக நீங்கள் படிக்கணும் அப்படின்னாலுமே வந்து இங்கே மெயின்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட SMK college pharma college இருக்குது. ஸோ இப்படி உங்கள் பசங்களை ப்ரீகேஜியில் இருந்து PhD படிக்க வைக்க தேவையான எல்லா விதமான ஸ்கூல், காலேஜ், யூனிவர்சிட்டிஸ் வரைக்கும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் கொட்டி போய் கிடக்கு. நம்ம சைட்டை சுற்றி எல்லாமே அதிகப்படியாக நான் சொல்கிறேன் 3லேருந்து 5 கிலோமீட்டர் சர்க்கிள்குள்ளே எல்லாமே இருக்குங்க. ஸோ இப்போ முக்கியமாக கனெக்டிவிட்டியை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா பஸ் ஆகட்டும் ட்ரெயின் ஆகட்டும் இங்கே பிரச்சனையே இல்லைங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா OMR சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். நல்ல உங்களுக்கு ரோடெல்லாம் சும்மா ஒய்டர் ரோடை சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாங்க. பஸ் கனெக்டிவிட்டி பற்றி பேச வேண்டியதில்லை. ட்ரெயின் கனெக்டிவிட்டிக்கு இப்போ நம்ம ஐடி ஹப்பை கனெக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே மாதவரம்ல ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்மளுடைய சிறுசேரி வரைக்குமே வந்து மெட்ரோ கனெக்ஷனுக்கான வந்து அப்ரூவலும் ஆகி அதுக்கான வேலையுமே நடந்துகிட்டு இருக்குங்க. ஸோ எல்லா விதமான பஸ் அண்ட் ட்ரெயின் கனெக்டிவிட்டிக்கும் பஞ்சமே இல்லை, எல்லாமே சூப்பராக இருக்குது. ரொம்ப முக்கியமாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, இன்னைக்கு சிட்டி லைஃப்பில் வாரம் ஃபுல்லாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறோங்க, நிறையா ஸ்ட்ரெஸ்ஸோட வேலை பார்த்து ஒரு ஏர்னிங்ஸ்க்காக ஓடுறோம். ஒரு நாள் நல்லா ரிலாக்ஸ் பண்ண நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி உங்கள் ரிலாக்ஸ்க்கு வேணும் அப்படின்னா சுற்றிலும் ஏகப்பட்ட வசதி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தாங்க இருக்குங்க. பக்கத்துல மரீனா மால் இருக்கு, இந்த பக்கம் போனால் கோவளம் பீச் இருக்கு. ஏன் இங்கிருந்து மகாபலிபுரமே வெறும் 20 கிலோமீட்டர் தாங்க. ஒரு வீக்கெண்ட்ல மார்னிங் நீங்க காரை ஸ்டார்ட் பண்ணால் 40 நிமிஷத்துல வந்து மகாபலிபுரமே ரீச் ஆயிட்டு நல்லா சில் அவுட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து உங்க ரொட்டீன் நீங்க பார்க்கலாம். ஸோ அதுக்கு எல்லா வசதி இருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு ஹாட் டாபிக்காக பேச போறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வண்டர்லாங்க. 52 ஏக்கர்ல கிட்டத்தட்ட 600 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல வேர்ல்டு கிளாஸ்ல அம்யூசிங் பார்க் இங்க தான் ரெடி ஆயிட்டு இருக்குங்க. ரொம்ப நியர்பை நம்ம சைட்டுக்கு. ஸோ நீங்க வீக்கெண்டை செலிப்ரேட் பண்றதுக்கு இங்க ஏகப்பட்ட பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறையவே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு எல்லா விதமான வேலை வாய்ப்பு இருக்குது, ஸ்கூல் வசதி இருக்குது, காலேஜ் வசதி இருக்குது, பொழுதுபோக்குக்கு வேணுமா அதுக்கும் பஞ்சம் இல்லாமல் இருக்குது. இப்படி எல்லாத்துக்கும் ஒரு மைய புள்ளி அப்படின்னா நம்மளோட தையூர் தாங்க. ஸோ இப்போ இங்க சைட்டோடைய ரேட் என்ன அப்படின்னு நம்ம வரலாம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் 3500 ரூபாயிலிருந்து 4000 ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்க இடத்துல நமக்கு இப்போ ப்ரீ லான்ச்சிங் ஆஃபரா வெறும் 2900 ரூபாய் ஒரு ஸ்கொயர் ஃபீட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த டெவலப்பிங் ஆறு இந்த ஸ்டேஜ்ல வாங்குற நம்ம மக்களுக்காக மட்டும்தான். நாளைக்கு இதுவே நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த அம்யூனிட்டிஸ்லாம் வருதுன்னு ரொம்ப நாள் இல்லை, கரெக்டாக அந்த வீடியோ வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது. 1 மந்த்ல இது ரெடி ஆகிடும். ரெடி ஆச்சுன்னா நான் சொன்ன 2900 ரூபாய்க்கு இவங்க தர மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப அடிச்சு உடச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. 1 மந்த்துக்கு தான் இந்த ஆஃபர். இமீடியட்டே வாங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கா இடத்த புக் பண்ணுங்க. வெறும் 1 லட்சம் ரூபாய் உங்க கையில இருந்தா போதுங்க. மிச்சம் எல்லாமே வந்து இவங்க லோன் மூலமாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அப் டு 90% வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். ஆனால் உங்க ப்ரொஃபைல் அதுக்கு ரெடியா இருக்கா இல்லையான்றது மட்டும் தான் இங்க கேள்வி. நீங்க அதுக்கு ஃபுல் தகுதியோட உங்களுடைய ப்ரொஃபைல் இருக்குன்னா தாராளமா 90% வரைக்கும் லோன் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இது டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டுன்றதுனால வெறும் 1 லட்சம் ரூபாய் இருந்தா உங்க பேர்ல இடங்க. இல்ல எனக்கு இடம் ரொம்ப பிடிச்சி போச்சு, எனக்கு இந்த இடத்துல ஒரு வீடே வேணும்னு நினைச்சீங்கனாலும் அதுக்கும் ரெடியா இருக்காங்க. 920 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு சூப்பரான 2 BHK individual villa. நான் சொல்றது வீடு கிடையாது, இண்டிவிஜுவல் வில்லா பங்களா டைப்ல கட்டி தராங்க. ஏன் சொல்றேன்னா ஃப்ரண்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா 23ல இருந்து 25 அடி நல்ல அகலமா இருக்கிறதுனால கார் பார்க்கிங் சூப்பரா பண்ணி ஃப்ரண்ட் எலிவேஷன் பக்காவா கொடுத்து 8 லட்சம் ரூபாயில உங்களுக்கு 2 BHK individual வில்லாவே உங்க பேர்ல பண்ணி தராங்க. அதுக்கு உங்க கையில வெறும் 5 லட்சம் ரூபாய் இருந்தா போதுங்க. இடத்தோட சேர்ந்து உங்க பேர்ல ஒரு வீடு, அதுக்கு வெறும் 5 லட்சம் ரூபாய் உங்க கையில முன்பணமா இருந்தா போதும். வாங்க சைட்டை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். 1 லட்சம் ரூபாய் இருந்தா உங்க பேர்ல இடத்த வாங்கிக்கோங்க. 5 லட்சம் ரூபாய் இருந்தா உங்க பேர்ல வீடே நீங்க கிரயம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ஃபுல் ஒர்க்கை வந்து பண்ணி தரக்கு நிறுவனம் ரெடியா இருக்கு. அடிச்சு சொல்றேங்க, ஆணித்தரமா சொல்றேன். இப்போ இந்த ப்ரீ லான்ச் ஆஃபர்ல வீடியோ பார்த்துட்டு நீங்க உடனே வாங்க, இந்த ரேட்டுக்கு வாங்கலாம். இதே லான்ச் ஆயிடுச்சு, ரோடு பக்காவா ஆயிடுச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாம் பக்காவா ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா சொல்றேன் மார்க்கெட் ரேட்டுக்கு போயிடும். எனக்கு அப்படின்னு தோணுது. ஸோ நீங்கள் சீக்கிரம் வாங்க, இந்த 2900 ரூபாய் ரேட்லேயே நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ மக்களை இப்போவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்குது, ஃபியூச்சரிஸ்டிக்காக இருக்குது, நமக்கு இது வந்து சூட்டாகவும் உங்கள் மைண்டில் ஓடுறதை நான் கேப்சர் பண்ணிட்டேன். இப்போ எல்லாருக்கும் என்ன கேள்வி வரணும், Site Visit எப்படி வர்றதுன்னு தோணும். நீங்கள் சென்னை சிட்டிக்குள்ளே எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ஃபேமிலியாக நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து அப்படியே ஃபேமிலியாக வந்து பார்த்துட்டு ஃபேமிலியாக ரிட்டர்ன் போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா சேஃப் அண்ட் செக்யூராக உங்கள் வீட்டுக்கே கார் அனுப்பி நீங்கள் ஒரு 5 பேர் வரீங்கன்னா அதுக்கேற்ற வண்டி, இல்லை ஒரு 10 பேர் வரீங்கன்னா அதுக்கேற்ற அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. ஏங்க ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேங்க, நீங்கள் ஒரு கம்பெனியில் கார்பரேட் கம்பெனியில் மொத்தமாக ஒர்க் பண்ணுறீங்க, இங்கே பக்கத்தில் IT கம்பெனியில் ஒரு 10 பேர் நாங்கள் ஃபேமிலியோட வந்து பார்க்கணும்னா ஒரு பஸ்ஸே வேணுனாலும் கேளுங்க, உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு 10 ஃபேமிலி ஒரே டைம் வந்து நீங்கள் சைட்டை விசிட் பண்ணி திருப்பி உங்களை எங்கே சொல்கிறீங்களோ அங்கே இறக்கி விடுறதுக்கு தேவையான எல்லா விதமான வசதிகளும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எல்லா விதமான சப்போர்ட் அண்ட் சர்வீஸ் சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் எதை பற்றி ஒரி பண்ண வேண்டியதில்லை. என்டையர் டீட்டெயில் இப்போ நாங்கள் வீடியோ பார்த்ததை விட இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் கம்பெனியில் பேசியிருக்கேன், எங்கள் மக்கள் எங்கள் சேனல் பார்த்துட்டு வந்து சொன்னால் என்ன முடியுமோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்கன்னு இருக்காங்க. அதுக்கும் ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. உரிமையோட கேளுங்க, நான் Just Modern channel பார்த்துட்டு வந்தேன், எனக்கு என்ன பெஸ்ட் பண்ண முடியும்னு கேளுங்க. டெஃபினட்டாக ஒரு நெகோஷியேட் இருக்கு, அது ஒரு பெரிய கிஃப்ட் மாதிரி இருக்குன்றதே அவங்க ஆணித்தரமாக ஒரு வாக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நேரில் வாங்க மக்களே. ப்ரீ லான்ச்சுக்கு தான் நான் பேசிட்டு இருக்கேன். இது லான்ச் ஆனதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ நம்ம சேனலில் வரும். அப்போ உங்களுக்கு தெரியும் நான் என்ன ரேட் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் அன்றைக்கி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ஃபீல் பண்ணவே வேண்டாம், இமீடியட்டாக வாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த இடத்துல வாங்குற எல்லாரோட வாழ்க்கையும் வளமாகும், வளமாகட்டும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye, thank you.